வாழ்வோம். சந்தோஷம் யார் கையில இருக்கு? உங்க கையில தான். ஐயா நான் ரொம்ப இறைவா நான் துன்பப்படுறேன், சிரிப்பா இருக்கும். யார் காரணம்? நீங்க தான் காரணம். இப்ப நான் சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணி பாருங்க. எவன் எக்கேடு கேட்டா எனக்கு என்ன? அதுக்காக அவங்கள சபிக்க கூடாது, அவங்களுக்கு கேடு பண்ணக்கூடாது, அவங்கள பத்தி ஒரி பண்ணக்கூடாது. நீங்க உங்களை காப்பாத்திக் கொள்ள வேண்டும், அது ரொம்ப முக்கியம். உங்களை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, உங்களை சந்தோஷமாக வைத்துக் கொண்டிருப்பதற்கு நீங்க என்ன பொய் சொல்லக்கூடாது, உங்களை எக்ஸாகரேட் பண்ணக்கூடாது, அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி வாழக்கூடாது. அப்பதான் நீங்க வந்து ஜெயிக்க முடியும், அப்பதான் நீங்க தன்னிறைவு அடைய முடியும். இப்போ நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், வாழ்க்கை என்பது எப்படி ரெண்டு வகையாக பிரிக்கலாம். மண் வாழ்க்கை, விண் வாழ்க்கை. விண் வாழ்க்கையெல்லாம் விட்டுருங்க, அது ரொம்ப லாஸ்ட் ஸ்டேஜில் உள்ளது. மண் வாழ்க்கையை மட்டும் இப்ப நம்ம எடுத்துக்கொண்டோம் என்றால் இந்த மண் வாழ்க்கை ரெண்டு துருவங்களாக இருக்கிறது. எதுல இருக்குது?
பெருமிதம் நிறைவு.
ஆஹ் பெருமையும் நிறைவிலும் இருக்கிறது. பெருமை என்பது அடுத்தவர்களுக்காக வாழ்வது, அடுத்தவர்களை எதிர்பார்த்து நம்ம அடுத்தவன் பாராட்டணும், அடுத்தவன் போடணும், அடுத்தவன்ட்ட நம்ம பேர் வாங்கணும், இதுக்காகவே வாழ்க்கையை தொலைப்போம். நிறைவை தேட மாட்டோம். அவன் நிறைவை தேடலைன்னா உங்களுக்கு ஹாப்பினஸ் இருக்காது, ஃபுல்ஃபில்னஸ் இருக்காது, சஃபிஷியன்சி இருக்காது, உங்க எஃபிஷியன்சியே மறைஞ்சு போயிடும் இல்லையா? அப்ப நீங்க அடுத்தவங்களை சார்ந்தே வாழ்றோம். சரி, அடுத்தவங்களை சார்ந்து வாழலானா is it possible? ஏன்னா உங்களுடைய தனித்துவம் எப்படி இருக்குது? தனி பாடி. இந்த பாடி சிஸ்டத்துக்கு தக்க வாய்ப்பு. உங்களுக்கே சிலவங்க பாருங்க, சிலவங்க கையை நல்லா ரொட்டேட் பண்ணி அப்படி தூக்கி ஜம்ப் பண்ணிடலாம். ஆனா ஒருத்தன் கையை ரொட்டேட் பண்ணவே முடியாது. அதே பாடி தான். இவனை ஜம்ப் பண்ண சொல்லுங்க, நிறைய போட்டி நடக்கும். அவன் ஹை ஜம்ப்ல போய் ஜெயிச்சுட்டு வருவான், இவனால லாங் ஜம்பும் போக முடியாது. அதே பாடி தான். ஆனா அவனுடைய பிராக்டிஸ், அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குரோத்து, அவன்கிட்ட இருக்கக்கூடிய புல்லிங் பவர்ஸ், அவன்கிட்ட உள்ள ஸ்டெமினா எல்லாம் டிஃபர். இதுல நீ அவனை பார்த்து போட்டி பொறாமப்பட்டு போராடி என்ன பிரயோஜனம்? அவன் எவ்வளவு போறானோ போறான், என் லெவலுக்கு நான் போறேன். இந்த மாதிரி போட்டிகள்லாம் உள்ள நுழையவே கூடாது. அப்ப இந்த போட்டியெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணீங்கன்னா தோல்வி என்பது உங்களுக்கு கிடையாது. தோல்வி என்பது உங்களுக்கு கிடையாது இல்லையா? அடுத்தவர்களை சார்ந்து அடுத்தவர்களை போல் வாழ வேண்டும் என்று நீங்கள் இறங்காத இடம் எல்லாம் நிறைவான இடம். நீங்கள் ஜெயித்த இடம், நீங்கள் தோற்காத இடம். என்னால இவ்வளவுதான் முடியும். இன்னைக்கு வேலைக்கு போறீங்க, இவ்வளவுதான் நம்ம இன்னைக்கு வேலை பார்க்க முடியும். முடியலன்னு உங்க மனசு சொல்லிட்டுனா விட்டுருங்க. இன்னைக்கு ஃபுல்லா பார்த்தா அவ்வளவு காசு வரும், அவ்வளவு காசு வரும், இன்னைக்கு செய்துதான் ஆகணும், கஷ்டப்படக்கூடாது. அவன் பாரு பதினாறு மணி நேரம் வேலை பார்த்து இன்கிரிமெண்ட் எல்லாம் வாங்கிட்டு போறான், அது வாங்குறான்.
அவன் பாடிக்கு அது ஒத்து போகுது. உன்னால முடியாது, நீ வாங்கிட்டு வந்தா நேரா ஹாஸ்பிட்டலுக்கு தான் காசு கொடுக்க வேண்டிய வரும். எதுக்கு அது? அந்த பாடி வேற, இந்த பாடி வேற. முதல் இதை நீங்க கணிங்க. நம்மளால் உங்களுடைய தகுதி இல்லையா, உங்களுடைய பலம் பலவீனம்னு சொல்லுவாங்க. நம்மளால் என்ன முடியும், நாம எந்த மாதிரி நிலையில் இருக்கோம், என்ன டேஸ்ட், இதை முதல் நீங்க கணிச்சு வச்சுக்கோங்க. அதை வச்சு அதான் தனித்துவம்னு சொல்லுவாங்க, பர்சனாலிட்டி இல்லையா, உங்களுடைய தனித்தன்மை. அது எந்த காலத்திலையும் நீங்க இழப்பு. ஒரு ஆளை கேட்டா அவன் எப்படி ப- இப்ப சிவாஜி கணேசன் அவர் நடிப்பு, அவரோட படிப்பே கிடையாது, அதை பத்தி கவலையே பண்ணல. குடும்பம் ரொம்ப கஷ்டமான குடும்பம் தான், அதை பத்தி அவர் ஃபீல் பண்ணவே இல்லை. அவர்கிட்ட இருந்தது நடிப்பு, இது மட்டும் வேற எதையுமே பார்க்கல. அந்த நடிப்புலயே போனார், லைஃப்ல டாப் போஸ்ட் போயிட்டாரு, எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிட்டார். இப்ப ரஜினி படிக்கலைங்கிறத பத்தியோ குடும்பத்துல வசதி இல்லைங்கிறது எதையுமே வரதில்லை, தனத்தை இருந்த ஸ்டைல் இருந்து இதை வச்சுட்டே போனார். யாரை பத்தியும் பார்க்கல. சிவாஜி போல நடிக்கணும், எம்ஜிஆர் போல பண்ணணும், கமலை போல பண்ணணும், எனக்கு தெரிஞ்சது நான் பண்ணக்கூடிய ஸ்டைல். அந்த ஒண்ணே நிற்கும். ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கிஃப்ட் இது. அந்த ரெண்டாவது நிலையை சொல்லுகிற போது, விண் வாழ்க்கை சொல்லும்போது இதெல்லாம் வரும். உங்களை அங்க கொண்டு போறதுக்கு முதவே வழங்கப்பட்டிருக்கும். இப்ப இதெல்லாம் நம்ம தொலைச்சிட்டா பாதை தெரியாது போறது. உங்களுடைய தனித்துவத்தை நீங்க உணர்ந்தாதான் இறைத்துவத்தை அறிய முடியும். நம்ம அதை அடையல. உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினுக்குள் உற்று அவனை பார், அவை பிராட்டி சொன்னோம். அவ முத உடம்ப உற்று பார்க்கணும். அந்த உடம்ப உற்று பார்த்து நமக்கு என்ன மாதிரி தனித்துவம் கொடுத்துருக்கான்னு நீங்க நினைச்சா அவன் உங்களுக்கு தெரியும். அதான் சொன்ன, உங்களுக்குள் குரு மறைந்திருக்கிறார், இறைநிலை இருக்கிறது. நம்ம இதெல்லாம் பாக்குறதே இல்லையே. உடம்ப பாக்குறாங்க, லிப்டிக் போடுறதுக்கும் இனாமியா பினாமியா இதை பூசிக்கிறதுக்கும் ஹேர் ஸ்டைல் டிஃபர் பண்ணிக்கிறதுக்கும் இல்லையா, அப்படியே புடவையை போட்டு ஒரு நெளிவு நெளிகிறதுக்கும் கண்ணாடி முன்னால, அது கூட தப்பு இல்லை, அது உங்களுடைய தனித்துவம். ஆனா அவளை மாத்தி வரலையே, அவ புடவை ஃபிளீட்டிங் எடுத்து கட்டியிருக்கா பார்க்கணும்னு சொல்லிட்டு இப்ப இழுத்துட்டே இருந்தா அவன் கீழே விழுந்துடும். அவ எப்படியும் கெட்டு போறா, நீங்க எப்படி பண்ணணும், உங்க ஸ்டைல் என்ன, நிறைவு அடைங்க. அப்ப நீங்க வெளியில போகும்போது திருப்தியா போகலாம். இல்லைன்னா நல்லா ரிச்சா இருப்பாங்க, காதுல கழுத்துல மூக்குல கண்ணுல கையில காதுல எல்லாம் இருக்கும். ஆனாலும் இவங்க அடுத்தவங்களே நோட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. இவ பெருமைக்கு அடிமையான.
நிறைவு இருக்கவே இருக்காது. அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவா, திருப்தி இல்லாம இருக்கும். கடைசி வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவா, ஏங்க என் பக்கத்துல இருந்து ஒரு பொண்ணு சாப்பிட்டு பாருங்க, ஒரே செயின் தாங்க கழுத்துல, அந்த கழுத்தை ஒட்டி ஒரு டாலரோட என்ன அழகா இருந்து அவனுக்கு வரும் செருப்பை தூக்கி அடிக்கவான்னு தோணும். ஏன்னா அவ போட்டுக்க ஒரு நாற்பது லட்சம் நகை, எவ்வளவு பதினஞ்சு பதினாறு பவுனுக்கு மேல் போட்டிருக்கா. அவ ஒரு செயின் பாவம் இல்லாதவ, அது கழுத்தை ஒட்டி அது ஒரு சின்ன நிறைவு இருக்கா? எத்தனை வருஷம் ஆனாலும் எவ்வளவு லைஃப் இருந்தாலும் அப்ப அங்க நிறைவு அடையலைன்னு சொல்லிட்டா உங்களுடைய பதிவு குறைபட்டு இருக்கும், பின்ன தொட முடியாது. நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுதான் ஞான பயிற்சி வேணும். வாழ்க்கையிலே முழுக்க ஞான பயிற்சியாகவே மாற்றுங்க.